Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். Poongatru Thirumbuma சீரியலோட மே 7 இன்னைக்கு எபிசோடோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். எபிசோட் எங்கே ஆரம்பிச்சது அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த மாதிரி நான் அவங்க அப்பாவுக்கு கால் பண்ணி அவர்கிட்ட சொல்லிடுவேன், நீ வந்து பக்கத்து வீட்டுக்காரனோட அஃபேரில் இருந்த அவனோட வந்து பெட்டில் இருக்கப்ப கையும் களவுமாக பிடிச்சிட்டேன், அதனால தான் வந்து உன்னை வீட்டை விட்டு துரத்திட்டேன் அப்படின்னு சொல்லுவேன். அவர் என்ன ஆவார்? ஹார்ட் அட்டாக்ல செத்துருவார். இல்லை உங்கள் அண்ணனுக்கு கால் பண்ணுவேன், கொடுத்த காசெல்லாம் வந்து குர்ரா, வட்டியோட சேர்த்து குர்ரா அப்படிங்கிற மாதிரி வந்து அவன்கிட்ட காசு கேட்பேன், அவன் உன்னை வீட்டை விட்டு அடிச்சு துரத்துவான். ஸோ நீ வாழ்கிறதுக்கு வழி இல்லாமல் நடு ரோட்டில் நிற்ப அப்படிங்கிற மாதிரி சொல்லி மிரட்டுறான் இருக்க. அவன் மிரட்டினதுக்கு இவ பயப்படலை. அதுக்கு என்ன சொல்கிறா அப்படின்னா, நீ மிரட்டுறதுக்கெல்லாம் பயந்துட்டு இருக்க முடியாது, நான் செத்துட்டா என்னடா பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, நான் செத்துட்டா என் ஃபேமிலிகிட்டேருந்து அந்த பணத்தையும் வாங்க முடியாது, எங்கள் அப்பாவுக்கு எதுவும் ஆகாது, எங்கள் அப்பா ஏன்டா சாகணும் அப்படிங்கிற மாதிரி நானே சாவறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து அவ சொல்கிறா. சாவடி அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ஃபோனை வச்சிடறான் இருக்க. இவ்வளோ வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் யோசிச்சுட்டு இருக்கா. இந்த மாதிரி வந்து அப்பாவுக்கு வந்து அந்த மாதிரி ஹார்ட் அட்டாக் வந்துட்டா என்ன பண்ணுறது, அண்ணன் வந்து இந்த மாதிரி வந்து காசு கொடுக்க முடியாமல் இருந்தால் என்ன பண்ணுறதுன்ட்டு யோசிச்சு அவள் வந்து சாவலாம் அப்படின்ட்டு போயிட்டுருக்கா. அந்த டைமில் இன்னொரு சைடு குமரனோட அப்பா இருக்கார்ல, அவர் வந்து கார் விட்டு இறங்கி பீச் சைடு போயிட்டுருக்காரு. பீச்சுக்கு போனோடனே அவருக்கு வந்து அந்த தண்ணியை பார்த்தோடனே வந்து கொஞ்சம் குளிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆர்வம் ஆயிடுச்சு. அவரை பார்த்துக்க விட்டுட்டு போன அவங்க மாமாவும் அவங்க அண்ணனும் வந்து குடிக்கிறக்காக போயிட்டாங்க அப்படின்ட்டு இருக்க. அவங்க குடிச்சிட்டு பிரச்சனை பண்ணிருக்காங்க, அவங்கள கூட்டிகிட்டு வரலான்னு போயிட்டு இருக்கப்ப அங்கே வந்து பிரச்சனை நடந்துட்டு இருக்குது. கோயிலே உட்காந்து குடிச்சனால வந்து அங்கே கோயிலுக்கு சாமி கும்பிட வந்தவங்களாம் வந்து அவனை அடிச்சு துரத்துறான் அப்படிங்கிற மாதிரி வந்து பேசிகிட்டு இருக்காங்க. எப்படியோ சமாளித்து கூட்டிகிட்டு வந்து உட்கார வைக்கலான்னு பார்த்தா உட்காரக்கூடாது, குடிச்சிட்டு வந்தோடனே எப்படி உட்கார வைக்கிறது திதி கொடுக்கறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த குருக்கள் வந்து சொல்லிடுறாரு. ஸோ அதனால வந்து அவங்க தம்பியை உட்கார வைக்கலாமா, தம்பி ஒருத்தர் இருக்கார் இறந்தவரோட தம்பி, அவரை உட்கார வைக்கலாமா அப்படின்ட்டு காரில் போய் தேடினா அவங்க அப்பாவை காணா. அந்த சைடு டோக்கன் போட்டிருந்தவர், கார் டோக்கன் போட்டுட்டு இருந்தவர் கேட்க இந்த சைடு தான் போனார் பீச் சைடு அப்படின்ட்டு அங்கே போய் தேடலாம் அப்படின்னு தேட போகிறான். அந்த இடத்துல வந்து அவ இருக்கிறாள்ல ஆனந்தி, அவங்க அப்பாவை பார்த்து காப்பாற்றி கூட்டிகிட்டு வரா. ரெண்டு பேர் மீட் பண்ணல, இருந்தாலும் வந்து ரெண்டு பேர் அவள் காப்பாற்றி விட்டுட்டு போயிட்டா அப்படி மாதிரி இருக்க. ஸோ அந்த இடத்துல தொடரும் போட்டு முடிக்கிறாங்க இன்றைக்கி. ஸோ இன்றைக்கி எபிசோட் அப்படி தான் இருந்தது, நல்லா இருந்தது பார்க்குறதுக்கு. ஸோ பிரேவா நீ ஒன்றும் பண்ண முடியாதடா அப்படின்னு ஒன்று சொல்கிறான். ஆனால் வந்து அந்த சூசைட் மேட்ரு மட்டும் வந்து நல்லா இல்லை அப்படிங்கிறதான், அது மட்டும் தப்பு அவள் பண்ணதில்லை அப்படிங்கிறதா தோணுது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும்.